வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் நெல்லியடிக்கு புதிதாக டேவிட் பீரிஸுடைய பஜாஜ் பைக்குகள் வந்து இறங்கி இருக்குது. அந்த பைக்கில் தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பருத்தித்துறை யாழ்ப்பாணம் பிரதான வீதியில் நெல்லியடி டவுனில் அமைஞ்சிருக்குது இந்த டேவிட் பீரிஸுடைய இந்த ஷோரூம். நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் நேரடியாக பைக்களை பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். வாங்க நாங்கள் இப்போ உள்ளுக்கு போய் பார்ப்போம் என்னென்ன பைக்குகள் என்னென்ன விலையில் வந்திருக்குது, என்ன மாதிரி ஃபெசிலிட்டியோடு வந்திருக்குன்னு சொல்லி பார்ப்போம். நாங்கள் இன்றைக்கு என்னென்ன பைக்குகள் இங்கே புதுசாக வந்திருக்குன்னு சொல்லி அண்ணாட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
என்ன மாதிரி இன்றைக்கு புது பைக்குகள் வந்திருக்குது, ஓப்பனிங் அன்றைக்கு?
ஆமாம், இன்றைய நாளில் எங்களுடைய டேவிட் பீரிஸ் மோட்டார் கம்பெனியுடைய விற்பனை முகவர் ஒருவரை நாங்கள் நெல்லியடி டவுனில் வந்து இன்றைக்கு நாளில் ஆரம்பித்து வச்சிருக்கின்றோம். இன்றைய பன்னெண்டாம் தேதி இன்றைய நாளில் நெல்லியடியில் அக்ஷயன் மோட்டார்ஸ் என்று எங்களுடைய சேல்ஸ் டீலர் ஒருவரை நாங்கள் இங்கே ஆரம்பிச்சிருக்கிறோம். கன நாளைக்கு பிறகு நெல்லியடி டவுனில் வந்து சேல்ஸ் டீலர் ஒருவரை நாங்கள் இப்பொழுது ஆரம்பிச்சிருக்கோம். பஜாஜ் வாகனங்களை சேல்ஸ் பண்ணுறதுக்காக இந்த இடத்துல எங்களுக்கு பஜாஜ் வாகனங்களுடைய விற்பனை இங்கே நடந்து கொண்டிருக்கும். அந்த விதத்தில் எங்களுடைய பஜாஜினுடைய Pulsar N one two five இருக்கின்றது. அதே நேரத்தில் பல்சர் என் ஒன் சிக்ஸ்டி, அதே போல் பல்சர்லுடைய N N S two hundred model இருக்குது. இது தவிர எங்களுடைய C T hundred, Discover one two five, அடுத்து பல்சர் நார்மல் மாடலும் இருக்கின்றது. இதில் விலைகளை பார்த்தோம்னு சொன்னால் சிடி ஹண்ட்ரடுடைய விலைகள் நிஜமாக இது வந்து பல்சர் ஒன் சிக்ஸ்டி மாடல்.
ஓ, இந்த பைக்கில் ஒரு காட்டி சொல்லுங்க விலையை. ஆ
இதை நாங்கள் வந்து ப்ரீமியம் மாடல்னு சொல்லுவோம். இந்த ப்ரீமியம் மாடத்தில் ஃபுல் டிஜிட்டல் மீட்டரோட இந்த மாடல் வந்திருக்கின்றது.
ஆ
இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல் டிஜிட்டல் மீட்டர் இருக்கும்.
ஓகே, தெரியல போட்டிருக்கா.
இது வந்து அப்சைட் டவுன் சொக்கட் ஷோப்பரோட வர்றது. அடுத்தது dual channel A B S, சீட்டெல்லாம் double seat. இதனுடைய விலை வந்து ஒம்பது லட்சத்தி தொண்ணூத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. இது தவிர எங்களுடைய இதே போல் பல்சரில் இன்னொரு மாடலும் இருக்குது. அதுவும் one sixty dual channel A B S தான்.
ஆ
அது ஒம்பது லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு எடுத்துக்கொள்ளலாம். இதை விட என் ஒன் டூ ஃபைவ் இருக்குது. என் ஒன் டூவில் வெரைட்டி ஆஃப் கலர்ஸ் எங்கள்கிட்ட இப்போ அவைலபிளாக இருக்குது.
ஆ
ரெட் கலர், கிரே கலர், அதே போல் ப்ளூ கலர், அந்த மாதிரி கலர் கலர்ஸ் எங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்குது.
என்னென்ன கலர்
இதனுடைய விலை வந்து எட்டு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. இப்பொழுதுக்கு எங்களுக்கு கைவசம் இந்த ரெண்டு மாடல் மட்டும்தான் இப்போதைக்கு இந்த காரியால இந்த ஷோரூமில் இருக்குது. எங்களுக்கு இந்த வீக்குக்குள்ளே எங்களுக்கு டிஸ்கவர் ஒன் டூ ஃபைவ் வர இருக்குது, டிஸ்க சிடி ஹண்ட்ரட் வருது. அதே போல் பல்சர் டூ ஹண்ட்ரட் என்எஸ் வரும். அதே போல் பல்சரில் வந்து ப்ரீமியம் மாடலும் எங்களுக்கு தேவையான அளவு கஸ்டமர் இங்கே வந்து புக் பண்ணலாம். அப்போ நெல்லியடியில் இருக்கிற வாடிக்கையாளர்கள் அவங்களுக்கு பஜாஜ் வாகனம் ஒன்று எடுக்க நோக்கமாக இருந்தால், விருப்பமாக இருந்தால் இன்றைய நாளில் வந்து இங்கே வந்து புக்கிங் என்ற அடிப்படையில் அவங்க புக்கிங் பண்ணி வாகனங்களை வந்து புக்கிங் அடிப்படையில் வந்து நாங்கள் கொடுப்போம்.
புக்கிங் பண்ணால் எத்தனை நாளில் கிடைக்கும்?
குறைந்தது வந்து இப்போ புக் பண்ணுற கஸ்டமருக்கு குறைந்தது டூ வீக்ஸ் இல்லை த்ரீ வீக்ஸுக்குள்ளே பல்சர் மாடல் எங்களுக்கு சப்ளை பண்ணக்கூடியதாக இருக்கும். அதனால இப்பொழுது ஒன் டூ ஃபைவ் வந்து தாராளமாக இப்போ ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது.
ஓகே
இன்றைய நாளில் இப்போ நிறைய புக்கிங்கள் வந்து ஒன் டூ ஃபைவ்க்கு வந்து கொண்டு இருக்கின்றது. இப்போ வாடிக்கையாளர்களுக்கு கஸ்டமர்ஸுக்கு இன்றைய நாள் எடுக்க வேணும் என்ற ஆசை இருந்தால் நெல்லியடி டவுனுக்கு வாங்க, அக்ஷயன் மோட்டார்ஸ் என்ற இடத்துக்கு வந்தீங்கன்னா வாங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
ஓகே, நன்றி.
ஓகே, நன்றி.
இது வந்து பார்த்தீங்கன்னா Pulsar N one two five. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று கலரில் இருக்குது. ஒன்று வந்து எல்லோ, கிரே, மற்றது கிரே இல்லை. இது வந்து ஒன் சிக்ஸ்டி ரெட்டும் எல்லோவும் ஆஷ் கலர் ப்ளூவும் வந்து. இது பல்சர் ஒன் டூ ஃபைவ். இது மூன்று கலரில் இருக்குது. ஒன்று கிரே, மற்றது ரெட் அண்ட் பிளாக். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெட் அண்ட் ரெட் தான், அதுவும் ரெட் தான். ஓகே, உங்களுக்கு தேவையான பைக் பஜாஜ் மாடல் வேணும்னு சொன்னால் பல்சர் மாடல் இங்கே வந்து நீங்கள் ஒன் டூ ஃபைவும் ஒன் சிக்ஸ்டியும் இப்போ புக் பண்ணுறதுக்கு அவைலபிளாக இருக்குது. Okay, thank you.
புதுசாக வாங்கின பைக்கில் வந்து கவலை இப்போ வந்து பைக்கில் வந்து ஆல்ரெடி பண்ணாங்களுக்கு பைக்கில் வந்து கையெழுத்து கொண்டு இருக்கணும். அந்த நிகழ்வு தான். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பைக் எடுத்தாக்களுக்கு, புதுசாக எடுத்தாக்களுக்கு ஹெல்மெட் வந்து இலவசமாக வழங்குற நிகழ்வு நடைபெற்று கொண்டு இருக்கு. இதுக்கு பக்கத்திலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் டிவிஎஸ் மோட்டாருடைய டீலர்ஸும் இருக்கணும். டிவிஎஸ் மோட்டார் பைக் ஒன்று நிற்கிது, அதன் விலையை கேட்போம் வா.
சரி, வணக்கம். நாங்கள் அனுஷ்கா மோட்டார்ஸ் நெல்லியடி. என்ன என்று சொன்னால், என்னத்தை பார்க்க போகிறோம்னு சொன்னால், இது ரைடர் பைக்கு, டிவிஎஸ் கம்பெனின்ற ஏழு லட்சத்தி அறுபத்தி ஒன்பது. இப்போ இந்த பைக்கின் ப்ரைஸ் ஏழு லட்சத்தி அறுபத்தி ஒன்பது.
என்ன One two five.
ஒன் டூ ஃபைவ் சிசியில் இருக்குது. O C C one two five C C. Petrol எல்லாமே அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் கிட்ட வேலை செய்யும். இது எல்லாமே கியர் சிஸ்டம் எல்லாமே அஞ்சு கியர் இருக்குது.
ஆ
மீட்டரை பார்த்தீங்கன்னா தெரியுது, அஞ்சு கியர் இருக்குது. அதே மாதிரி நியூட்டன் லைட்டை பத்தும். அடுத்தது சைஸ் ஸ்டாண்ட் தட்டினால் மீட்டர்லேயே காட்டும்.
ஆ
மீட்டர்லேயே நம்மள சைஸ் ஸ்டாண்ட் தட்டினாலே மீட்டர்ல காட்டும். மற்றது பீவல் மீட்டர் இருக்குது, இன்ஜின் செக் லைட் இருக்குது. அடுத்தது மற்றது இது நார்மலாக ஒரு லிட்டருக்கு அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் பெட்ரோல் வேசும். இதுல ரெட்டும் இருக்குது, பிளாக்கும் இருக்குது.
ரெட் இருக்கு, பிளாக்.
ஓ, ரெண்டு கலர்ஸ்ல வருது இப்போ நார்மலாகவே.
ஓகே அண்ணா.
ஓகே, இது டிவிஎஸ் என்ரோக் பைக்குன்னு சொல்லி ஒன் டூ ஃபைவ் சிசியில் இருக்குது.
இந்த மேலே இருக்கிற பைக்கெல்லாம் அவ
எட்டு லட்சத்தி முப்பத்தி ஒன்பது.
இப்போ இல்லை அவைலபிள்.
இப்போ தச்சமே கம்பெனியில ஸ்டொக் இல்லை, நாங்கள் ஆர்டர் பண்ணி தான் கொடுத்து கொண்டு வரோம்.
புக் பண்ணினா எத்தனை நாளில் தருவீங்க?
புக் பண்ணினா ஒரு கிலோமீட்டர் நாங்கள் எடுத்து கொடுப்போம்.
Okay, thank you.
Okay okay.
Okay.